தமிழக மக்கள் விரும்பும் நம்ம தங்கமயில் இப்போ சென்னையிலும் கோலாகல ஆரம்பம். தங்கம் வாங்க, தங்கமயிலுக்கு வாங்க.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
வரி தர முடியாதுன்னு சொல்லி பாருங்களேன், ஸ்டாலினுக்கு எஸ் ஆர் சேகர் சவால். மத்திய அரசுக்கு வரி தர முடியாது என்று சொல்ல ஒரு நொடிதான் ஆகும் என்று முதல்வர் ஸ்டாலின் நேற்று பேசியிருந்தார். அதற்கு பாஜக மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர் பதிலடி தந்துள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: வரி தர முடியாதுன்னு சொல்லி பாருங்களேன், முன்னூற்று ஐம்பத்தாறுக்கும் ஒரு நொடிதான் ஆகும். உங்கள் வீர வசனங்களை கேட்டு கேட்டு எங்கள் காது புளித்து விட்டது. திராவிட நாடு கேட்டீர்கள், தனி நாடு கேட்டால் தேச விரோத சட்டத்தில் உள்ளே போக வேண்டியிருக்கும் என்று பிரதமர் நேரு சொன்னவுடன் அது மாநில சுயாட்சியாக சுருங்கி போனது. இந்த ஒரு நொடி வசனமும் முன்னூற்று ஐம்பத்தாறு என்று சொன்னால் சும்மா பேச்சுக்கு சொன்னேன் என்று சுருங்கி போகும் என எஸ் ஆர் சேகர் கூறியுள்ளார். அதாவது முன்னூற்று ஐம்பத்தாறு சட்டப்பிரிவின் கீழ் மாநிலத்தில் ஆட்சியை கலைத்துவிட்டு ஜனாதிபதி ஆட்சி அமல்படுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சொந்த அப்பாவுக்கு சோறு போடாத திமுக எம்எல்ஏ சி வி சண்முகம் தாக்கு. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் பெரும்பாக்கம் கிராமத்தில் நடந்த கூட்டத்தில் AIADMK Rajya Sabha M P C V Shanmugam பங்கேற்று பேசினார்.
இந்த ஆட்சியில ஒரே சாதனை, இந்த திமுக ஆட்சியில திரு ஸ்டாலினுடைய ஆட்சியில சாதனை ஒரே சாதனை, விலைவாசி உயர்வு, விலைவாசி உயர்வு. எங்க பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், இதை தவிர வேற என்ன இல்லை. ஏதாவது வளர்ச்சி திட்டம் நடந்துக்கிறா, எதை கேளு நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன், எதை கேளு நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு என்ன நடத்த முடியும்? நான் உங்க வீட்டு உங்க அப்பா வீட்டு காசை கொடுத்தேன், யார் வீட்டு காசு? உங்களுடைய காசு. அதுவும் இந்த ஆயிரம் ரூபாய் எல்லாரும் கொடுத்துருக்காங்களா? ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா ஒரு பவுன் தங்கம் உன்னால வாங்க முடியுமா? நீ சேர்த்து வச்சு வாங்கிடுவா? அந்த ஆயிரம் ரூபாய் என்ன பண்ண முடியும்? ஒரு சினிமாவுக்கு போனா முடிஞ்சு போச்சு. எல்லா படமும் யாரும் ஓட்டுறான்? அவன் புள்ள உதவி ரெஜ் ஆகி தான் ஓட்டுறான். ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒரு பக்கம் சினிமா தேட்டர்ல வசூல் பண்றான், ஒரு பக்கம் டாஸ்மாக்ல வசூல் பண்றான். என்ன பண்ண முடியும் இந்த ஆயிரம் ரூபாய் வச்சுட்டு? இந்த ஆட்சியில, இந்த திமுக ஆட்சியில, திரு ஸ்டாலினுடைய ஆட்சியில விளம்பரம் நாடகம் தான் நடக்குது, வேற ஒண்ணும் நடக்குது, வேற வேற எதுவும் நடக்குது. எங்க பார் டெய்லி போட்டோ ஷூட், படம் எடுக்கிறது, வெளியிடுறது. இப்போ இப்ப யூடியூப்ல வந்துட்டாரு அவங்க அப்பா வந்துக்கிறாரு. அப்பா யூடியூப்ல வந்துடுறாரு. உங்களுக்கு அப்பா யாரு? இப்ப புதுசா ஒரு அப்பா வந்துக்கிறார் நாட்டுல.
அப்பா வந்துக்கிறார். உங்க அப்பா உங்களை எல்லாரையும் காப்பாத்துவார். அப்பா தான் கரண்ட் பில் ஏத்திட்டாரு, அப்பா தான் மின்சார கட்டணத்தை ஏத்திட்டாரு, வீட்டு வரி அப்பா ஏத்திட்டாரு, பால் வரி அப்பா ஏத்திட்டாரு. இந்த ஊர்ல ஒரு எம்எல்ஏ இருக்குது, ஒரு ஓடுகாலி. அது சொல்லுது அப்பா அப்பா அப்பான்னு சொல்றது அந்த ஓடுகாலி. சொந்த அப்பனுக்கு சோறு போடல அவன். சொந்த அப்பா அம்மா மேல கேஸ் போட்டான். சொந்த அப்பா அம்மாவுக்கு சோறு போடாத ஊர்ல இருக்கிற அப்பான்னு கூப்பிடுறான் எம்எல்ஏ. நீ சொல்லுது, என்ன பார்த்து சொல்லுது, கல்லுக்கு சேலை கட்டினா கூட பின்னாடி போறான். யாரு இந்த ஓடுகாலி? இதெல்லாம் எங்களை பத்தி பேசுது. ஆக தயவு செய்து இந்த ஆட்சி, இந்த திமுக ஆட்சி யாருக்கும் நன்மை இல்லாத ஆட்சி, யாருக்கும் எந்த ஒரு நன்மையும் கிடையாது. யார் நல்லா இருக்கிறான் இந்த திமுக ஆட்சியில? யார் நல்லா இருக்கிறான்? ஒரே குடும்பம், கருணாநிதி குடும்பம், ஸ்டாலின் குடும்பம், உதயநிதி குடும்பம், கனிமொழி குடும்பம், சபரீசன், இவங்க மட்டும் நல்லா இருக்கிறாங்க. மற்ற எல்லாரும் எந்த வித நன்மையும் இல்லை. இந்த ஆட்சியில எந்த நன்மையும் இல்லை, எந்த வளர்ச்சியும் இல்லை, எந்த திட்டமும் இல்லை. ரோடு போறாங்களா, லைட் எரியுதா, தண்ணி கொடுக்குறாங்களா, எந்த ஊர்ல எந்த வளர்ச்சியும் கிடையாது. அவங்க தயவு செய்து வருகை தந்திருக்கிறதே தாய்மார்கள். இதெல்லாம் நீங்க தான் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தான் தாய்மார்கள் கைதான் இந்த ஆட்சியே இருக்கிறது. ஒரு ஆட்சி வருவதும் ஒரு ஆட்சியை தூக்கி எறிவதும் உங்க கையில தான் இருக்கிறது.
தனியாக இருக்கும் வீடுகள் குறி இருநூறு பவுன் நகை கொள்ளை. ஞானசேகரன் கொடுத்த அடுத்த வாக்குமூலம். சென்னை அண்ணா பல்கலை வளாகத்தில் மாணவி ஒருவருக்கு பாலியல் வன்கொடுமை நடந்தது. முக்கிய குற்றவாளியான திமுக பிரமுகர் ஞானசேகரனை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவத்துக்கும் சார் என்று அழைத்து ஞானசேகரன் போனில் பேசிய ஒருவருக்கும் தொடர்பிருப்பதாக பரபரப்பு குற்றச்சாட்டு எழுந்தது. யார் அந்த சார் என்ற விவகாரமும் பெரிதானது. எதிர்க்கட்சிகளும் இந்த விவகாரத்தை கையில் எடுக்க தமிழக அரசுக்கு கடும் நெருக்கடி எழுந்தது. போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தினர். விசாரணையின் ஒரு பகுதியாக அவரை சென்னை போலீசார் மூன்று நாட்கள் காவலில் எடுத்து விசாரித்தனர். அதில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை பள்ளிக்கரணையில் சொகுசு வீடுகளை குறிவைத்து இருநூறு பவுன் நகையை ஞானசேகரன் கொள்ளையடித்தது தெரியவந்துள்ளது. வீடுகளில் கொள்ளையடித்த நகை பணத்தை வைத்து சொகுசு கார் வாங்கியதாகவும் பிரியாணி கடை வைத்ததாகவும் ஞானசேகரன் போலீசில் கூறியுள்ளார். ஞானசேகரன் மீது ஏழு திருட்டு வழக்குகளை பள்ளிக்கரணை போலீசார் பதிவு செய்துள்ளனர். வேறு ஏதும் குற்ற சம்பவங்களில் அவருக்கு தொடர்புள்ளதா, யாரெல்லாம் உடந்தையாக இருந்தனர் என்ற கோணங்களில் விசாரணை நடக்கிறது. தொன்னூறாயிரம் கைதிகள் கும்பமேளா புனித நீராட சிறப்பு ஏற்பாடு.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி மகா கும்பமேளா துவங்கியது. ஜனவரி பதிமூன்று, பதினான்கு, இருபத்தொன்பது மற்றும் இம்மாதம் மூன்று மற்றும் பனிரெண்டாம் தேதிகளில் சாகி ஸ்நான் எனப்படும் முக்கிய புனித நீராடல் நிகழ்வு நடந்தது. தினமும் லட்சக்கணக்கானோர் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினர். முக்கிய புனித நீராடல் தினங்களில் கோடிக்கணக்கானோர் பங்கேற்றனர். அமைச்சர்கள், அதிகாரிகள், நடிகர்கள் முதல் சாதுக்கள் வரை பிரயாக்ராஜில் புனித நீராடினர். இதுவரை ஐம்பத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் கும்பமேளாவில் பங்கெடுத்துள்ளனர். வரும் இருபத்தி ஆறாம் தேதியுடன் மகா கும்பமேளா நிறைவடைகிறது. அதற்குள் புனித நீராடிவிட வேண்டுமென பிரயாக்ராஜ் வரும் பக்தர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் உத்தரப்பிரதேச மாநில சிறையில் அடைக்கப்பட்ட கைதிகள், விசாரணை கைதிகள் கும்பமேளாவில் பங்கேற்க விரும்பினர். மாநிலம் முழுதும் உள்ள சிறைகளில் மொத்தம் தொன்னூறாயிரம் கைதிகள் உள்ளனர். அவர்களை பிரயாக்ராஜ் கும்பமேளாவில் பங்கேற்க செய்வது சாத்தியமல்ல. பாதுகாப்பு காரணங்கள் கருதி அவர்களின் விருப்பத்தை அப்படியே விட்டுவிடவும் சிறைத்துறை நிர்வாகம் தயங்கியது. இதையடுத்து திரிவேணி சங்கமத்தின் புனித நீர் கலசங்களில் எடுத்துச் செல்லப்பட்டு மாநிலம் முழுதும் உள்ள சிறைகளில் உள்ள குளியல் தொட்டிகளில் சேர்க்கப்பட்டது. கைதிகள் நீராடும் தண்ணீருடன் புனித நீர் கலக்கப்பட்டு அந்த நீரில் கைதிகள் புனித நீராடினர். இதன் மூலம் கைதிகளின் விருப்பம் பூர்த்தி செய்யப்பட்டதாக யூபி மாநில சிறைத்துறை அதிகாரிகள் கூறினர். இதுகுறித்து மாநில சிறைத்துறை அமைச்சர் தாராசிங் கூறியதாவது: நாட்டின் கோடான கோடி மக்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியுள்ளனர். இன்னும் கோடிக்கணக்கானோர் பிரயாக்ராஜ் நோக்கி வந்து கொண்டுள்ளனர். குற்ற வழக்குகளில் சிக்கி சிறையில் அடைக்கப்பட்ட காரணத்தால் கைதிகளால் கும்பமேளாவில் புனித நீராட முடியாமல் போனது. ஆனாலும் அவர்களில் பலர் புனித நீராட வேண்டும் என்ற தங்கள் விருப்பத்தை வெளிப்படுத்தினர். அவர்களுக்கும் அந்த வாய்ப்பை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சிறைத்துறை நிர்வாகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டது. அலிகார், லக்னோ உட்பட மாநிலத்தில் உள்ள எழுபத்தைந்து சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள தொன்னூறாயிரம் கைதிகள் திரிவேணி சங்கமத்திலிருந்து கொண்டு செல்லப்பட்ட புனித நீரில் குளித்து மகிழ்ந்தனர் என்றார். நூற்றி எண்பது கோடி மதிப்புள்ள தொன்னூறு ஏக்கர் ஆயிரம் ரூபாய்க்கு லீஸ். திரைத்துறையினர் வீடு கட்ட அரசின் தாராள மனசு. பையனூரில் திரைத்துறையினர் வீடுகள் கட்ட இரண்டாயிரத்து பத்தில் தொன்னூறு ஏக்கர் அரசு நிலத்தை தொன்னூற்றி ஒன்பது ஆண்டுகள் குத்தகைக்கு திமுக அரசு ஒதுக்கியது. தொன்னூறு ஏக்கருக்கும் சேர்த்து ஆண்டுக்கு ஆயிரம் ரூபாய் கட்டணம், மூன்று ஆண்டுகளுக்குள் வீடு கட்டி பயன்படுத்த வேண்டும் என்ற நிபந்தனையுடன் அரசாணை வெளியிட்டது. தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனத்திற்கு அறுபத்தைந்து ஏக்கர், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்திற்கு பத்து, தமிழ் சின்னத்திரை நடிகர்கள் சங்கத்திற்கு எட்டு, தென்னிந்திய நடிகர்கள் சங்கத்திற்கு ஏழு ஏக்கர் என பிரிக்கப்பட்டன. ஆனால் இரண்டாயிரத்து பதினொன்றில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட நிலையில் குடியிருப்புகள் கட்டப்படவில்லை என்பதால் அந்த அரசாணை காலாவதியானது. திமுக அரசு மீண்டும் வந்த நிலையில் அந்த அரசாணையை புதுப்பித்து தர ஸ்டாலின் உதயநிதியிடம் திரைத்துறையினர் வலியுறுத்தினர். அந்த நிலத்தின் சந்தை மதிப்பு இப்போது நூற்றி எண்பது கோடியாக உயர்ந்துள்ளது.
ஆனாலும் திரைத்துறையினர் கோரிக்கை ஏற்கப்பட்டது. புதுப்பிக்கப்பட்ட அரசாணையை திரைத்துறை சங்க நிர்வாகிகளிடம் துணை முதல்வர் உதயநிதி நேற்று வழங்கினார். எங்களுக்கு வழங்கிய நிலத்தில் ஒன்பதாயிரம் வீடுகள் கட்ட முடியும். வீடு வேண்டும் என மூவாயிரம் பேர் அணுகியுள்ளனர். ஆயிரம் பேர் முன்பணம் கொடுத்துள்ளனர். விரைவில் வீடு கட்டும் பணிகள் துவங்கும் என தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளன தலைவர் செல்வமணி கூறியுள்ளார்.
லோகோ பைலட்டுகள் இளநீர் குடிக்கக்கூடாது, உத்தரவை வாபஸ் பெற்ற ரயில்வே. லோகோ பைலட் எனப்படும் ரயில் என்ஜின் டிரைவர்கள் வேலைக்கு வரும்போதும் வேலையை முடித்துவிட்டு கிளம்பும் போதும் ஆல்கஹால் மீட்டர் சாதனம் மூலம் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவர். இந்த சோதனையின் போது கேரளாவைச் சேர்ந்த பல என்ஜின் டிரைவர்கள் மது குடித்திருப்பதாக சாதனம் காட்டிக் கொடுத்தது. அவர்களுக்கு இரத்த பரிசோதனை செய்து பார்த்தபோது மது குடிக்கவில்லை என்பது தெரிய வந்தது. நாங்கள் பணிக்கு வருவதற்கு முன் பழங்கள் சாப்பிட்டோம், இருமல் மருந்து குடித்தோம், இளநீர் குடித்தோம் என ஆளுக்கு ஒரு காரணங்களை கூறினர். இதனால் கேரள ரயில் நிலையங்களில் அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக Thiruvananthapuram division senior electrical engineer ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்தார். லோகோ பைலட்டுகள் பணிக்கு வரும்போதோ பணியில் இருக்கும்போதோ இளநீர் குடிக்கக்கூடாது, சில குறிப்பிட்ட வகை வாழைப்பழங்களை சாப்பிடக்கூடாது, இருமல் மருந்து குடிக்கக்கூடாது, மவுத்வாஷ் பயன்படுத்தக்கூடாது என உத்தரவில் கூறப்பட்டது. இந்த உத்தரவுக்கு லோகோ பைலட்டுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். சர்ச்சையையும் கிளப்பியது. இந்நிலையில் லோகோ பைலட்டுகள் பணியின் போது இளநீர், இருமல் டானிக் உள்ளிட்டவற்றை சாப்பிடக்கூடாது என்ற உத்தரவை ரயில்வே நிர்வாகம் திரும்ப பெற்றது. மக்களை அச்சுறுத்திய முதலை பிடிபட்டது, வனத்துறையினர் எச்சரிக்கை. திருச்சி முக்கொம்பு அருகே காவிரி ஆறு திண்டுக்கரை பகுதியில் முதலை ஒன்று சுற்றித் திரிந்தது. அப்பகுதியில் குளிக்க சென்ற மக்கள் அச்சத்துடனே சென்று வந்தனர். மாவட்ட வன அலுவலர் கிருத்திகா முதலையை பிடிக்க உத்தரவிட்டார். திண்டுக்கரை பகுதியில் வாய்க்கால் அருகே முதலை பதுங்கியிருப்பதாக தகவல் வந்தது. வனக்குழுவினர் பதுங்கியிருந்த முதலையை பிடித்து பாதுகாப்பான இடத்தில் விட்டனர். இப்போது நீர்நிலைகளில் நீரோட்டம் குறைந்து வருவதால் ஆறு மற்றும் வாய்க்கால்களில் முதலைகள் அடிக்கடி கரைப்பகுதிக்கு வருகிறது. முதலைகள் நடமாட்டம் உள்ள பகுதியில் மக்கள் கவனத்துடன் செல்ல வேண்டும். முதலைகள் தென்பட்டால் உடனடியாக தகவல் கொடுக்க வேண்டும் என வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
வணக்கம் வணக்கம். என்னாச்சு, வந்துருச்சா?